வணக்கம் நண்பர்களே, இன்றைய காலகட்டங்களில் பெரும்பாலான ஆண்கள் வந்து இந்த இல்லற வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது மிகப்பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெச்ச அடுத்த நிமிஷமே விந்து வந்து பிச்சுக்குன்னு வெளியே வந்துடுது. பெண்ணுறுப்புக்கு அந்த வெளியவே விந்து வெளியேறிடுதுங்க, உள்ள கூட போகலைங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு கூட என்னால் உடல் உறவுல ஈடுபட முடியல அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணி கதறி கதறி கண்ணீர் விடுறவங்களாம் நிறைய பேர் பார்க்குறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயதிலே பழுத்து போகிறது தாங்க, வெம்பி பழுத்து போகிறது தான் காரணம். இதுக்கெல்லாம் வந்து சுயன்பம் தான் காரணம். இது வந்து ஈஸியாக குணப்படுத்தக்கூடிய ஒரு வியாதி தான். ஒரு இது வியாதின்னு கூட சொல்லக்கூடாது, சின்ன ஒரு ப்ராப்ளம், அவ்வளோதான். ரொம்ப மிக மிக எளிமையான முறையில் சரி பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் மூலிகை மருந்து எடுக்கும் பொழுது நம்மக்கிட்ட இந்த ரெட் மூலிகை மருந்து எப்பயுமே ஸ்பெஷல். ஆனால் இது ரெகுலராக சேல்ஸ் பண்ணுறது கிடையாது. எப்பயாவது அடிக்கடிக்கு வந்து இது ஸ்பெஷல் ஆஃபரில் எக்ஸ்போர்ட் ஐட்டம் இது. ஏன்னா அதனால இந்த ரெகுலராக கொடுக்கறது கிடையாது, ஸ்பெஷல் ஐட்டம். இன்னைக்கு ஒரு நாள் 100 பேக் ஆஃபர் கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். ரெகுலராக நம்ம கிட்ட வாங்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு லக்கு. இந்த மூலிகை மருந்தை கம்மி ரேட்டில் வாங்கி பயன்படுத்திக்கோங்க ஆஃபர் ப்ரைஸில். தேவைப்படுறவங்க இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு இது. எடுத்தீங்கன்னா எடுக்கிற முதல் நாள் முதல் மாத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கும். அற்புதமான ப்ராடக்ட்னு சொல்லலாம். மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே, ரொம்ப வருத்தப்படுவீங்க. இது வந்து ராஜா காலத்துலேருந்து எங்கள் முன்னோர்களும் எங்களுடைய சித்தர்களும் இதை வந்து தயாரித்து ராஜாக்களுக்கும் மக்களுக்கும் கொடுத்து இதை வந்து ஆண்மை குறைவு பிரச்சனையை சரி செஞ்சுருக்காங்க. அதை தாங்க நாங்கள் அவர்களுடைய வழி கடந்து அவர்களை பின்தொடர்ந்து இதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுடைய முன்னோர்கள் காலங்காலமாக 4 தலைமுறையாக இந்த சித்த மருத்துவ துறையில இருந்து இதை வந்து சாதிச்சு மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ஒரு மருந்து, நல்ல ரிசல்ட் கொடுக்கும், சூப்பரான ஒரு மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கிக்கோங்க. நல்லா கதற விடலாம் அவங்க மனைவியை, அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. ஏன்னா சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துல நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் இருக்கும். இந்த மன்மத சுஸ்திரா, இந்த என்னுடைய இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மன்மத சுஸ்திரா. இந்த மன்மத சுஸ்திரா மாதிரி நீங்கள் வேற லெவலில் என்ஜாய் பண்ணலாம். எங்கே நம்மளால் வந்து பண்ண முடியுது அப்படின்ற அளவுக்குலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு ஃபீலிங்கும் தேவையில்ல. இதை எடுத்து பாருங்கள். முதல் நாள் முதல் மாத்திரையே நல்லா விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கொடுக்கும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இந்த மன்மத சூஸ்ரா என்ன பண்ணும் உங்ககிட்ட, இதுக்கு டபுள் மடங்கு நீங்கள் வந்து விளையாடலாம் பூந்து. இல்லற வாழ்க்கையில் தேவைப்படுறவங்க என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாத்திரையை வாங்கி இதை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு குவாலிட்டியான மருந்துகள் இருக்குது அப்படின்றத. வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்குது இந்த ரெட் மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்தி.